Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபிமா வந்திருக்கேன். என்னென்னா பத்து நிமிஷம் போதும், சீக்கிரமாக பண்ணிடலாம். ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். வீட்டில் உள்ள சாமான் வச்சு நமக்கு ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. அப்போ அந்த இன்றைக்கி ஈஸியான போண்டா பண்ணுறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மல்லி கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கறிவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய். அப்புறம் வந்து அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து பாருங்கள். ஒரு கப்பு தோசை மாவு எடுத்துருக்கிறேன். அதே ஒரு கப்பு ஆட்டா, ஆட்டா இல்லைன்னா கோதுமை மாவு அதை எடுத்துருக்கிறேன். அரை கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே ஒரே அளவு தான் இந்த கப்பு எல்லாமே. ஓகே, அப்போ நம்ம இந்த பவுலில் எல்லாமே சேர்த்துடலாம். நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம முதல்ல இந்த கோதுமை மாவு போட்டுடலாம். நான் அந்த மாதிரி குட்டி கிண்ணத்துக்கு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஏது ஏது பாத்திரத்துக்கு அளவு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மெஷர்மெண்ட் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, அரை கப்பு ரவை சேர்த்துருக்கிறேன். அப்புறம் வந்து இதில் ஒரு கப்பு தோசை மாவு. தோசை மாவு வந்து நேற்று அரைச்சி இன்னைக்கு எடுக்கிறதா இருந்தால் ஓகே தான். கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லது தான், பிரச்சனை இல்லை. நம்ம இதில் சோடா மாவெல்லாம் சேர்க்க தேவையில்லை. ஓகே, இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிணைஞ்சிடலாம். இது ஒரு ஒன்றரை கப், நம்ம இப்போ எடுத்த மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு ஒன்றரை கப் தண்ணி தேவைப்படும். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கணும். எல்லாத்தையுமா நல்லா பிசைஞ்சிருங்க. கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்க, நான் இந்த இந்த மாதிரி உப்பு சேர்க்குறேன். தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். ஓகே, நீங்கள் வந்து தோசை மாவில் உப்பு போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதை கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த போண்டா பண்ணுறதுக்கு சரியான கன்சிஸ்டன்சி தான் இருக்குது. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து இதை ஊற வைக்கணும். ஏன்னா இந்த ரவை வந்து ஊறி கிடைக்கணும். அதுக்காக தான் அந்த டைமில் நம்ம எண்ணெய் வந்து சூடு பண்ண வச்சிடலாம். அப்போ நாம் இதை எடுத்து வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இனி வந்து இதில் நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த வெங்காயம், பச்சை மிளகா, இந்த கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே சேர்த்துடலாம். உங்களுக்கு வந்து சில்லி பவுடர் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்கன்னா இதே ஓகே தான். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க ஒரு வாசத்துக்காக. ஒரு கால் டீஸ்பூன் கூட வேண்டாம், அதை விடையும் கம்மியாக போதும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. போண்டா பண்ணுறதுக்குள்ள இதில் தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் கிறிஸ்பியாக கிடைக்காது. ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கலாம்.
கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் எடுத்து நம்ம போடக்கூடிய அளவுக்கு சேர்த்தா நல்லா ஒரு ஒருன்னு இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பூனில் எடுத்து போடக்கூடிய அளவுக்கு இருக்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம இப்போ சோடா உப்பு எல்லாம் சேர்க்கலை. ஏன்னா தோசை மாவு வந்து ரெண்டு நாள் நேற்று அரைச்ச தோசை மாவு, அதனால் சேர்க்கலை. அரைச்ச உடனேனா கொஞ்சம் சோடா பவுடர் சேர்க்க வேண்டியது. ஓகே, இப்போ பண்ணிடலாம். ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து சீக்கிரமாக நமக்கு ஃப்ரை ஆகிடும். பார்த்தீங்களா? போட்டு பார்த்தேன், ஆயில் வந்து நல்லா சூடாகிடுச்சு. நம்ம போட்ட உடனே கொஞ்சம் இப்படி மேலே வந்து ஒசந்து வரணும். அப்போ தான் நல்லா ஆயில் சூடானதான் அர்த்தம். ஒரு நிமிஷம் கூட வச்சுருப்போம். இப்போ வந்து நான் இது மாதிரி ஸ்பூன் வச்சுருக்கிறேன். கை வச்சும் எடுத்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, கரெக்டான ஷேப் வேணும்னு ஒன்றும் கிடையாது. இதை விட சின்னதாக போடுறோன்னா நீங்கள் சின்ன ஸ்பூன் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து மேலே வந்து இப்படி ஒசந்து வரும். அப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஓகே, பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்கலை பார்த்தீங்களா? அப்படிங்கிறது நல்ல புசு புசுன்னு வந்திருக்கு நம்ம போண்டா. நான் சொன்ன மாதிரி வீட்டில் நம்மளுக்கு வேறு எந்த பொருளும் இல்லை. ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு வெளியிலலாம் போய் வாங்க போகாமல் சீக்கிரமாக நம்ம பண்ணிடலாம். ஆனால் இது வந்து சூடாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆறுனதை விட கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா அவ்வளவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்டவ்வில் நீங்கள் காஃபியை வச்சுட்டு ஒரு ஸ்டவ்வில் இதை பண்ணால் ரெண்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு சைடும் ப்ரௌன் கலர் ஆனோன்னா மாற்றிடலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் கலர் மாறிடுச்சு, இல்லை கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். திருப்பி மீதி உள்ள இந்த மாதிரியே செஞ்சுக்கலாம். தேவைப்படும் போது கூட நம்ம இந்த மாவை வச்சுட்டு நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி சூடாக சாப்பிடலாம், இதுக்காக தான். ஓகே, திருப்பி நான் இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். நான் இப்போ இந்த மாதிரி சட்டி வச்சுருக்கேன், அதனால் மூணு எண்ணம் தான் போட முடியுது. நீங்கள் பெருசாக வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கலாம். இதுவும் அந்த மாதிரி ஆகட்டும், நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இதையும் திருப்பி போட்டுடலாம்.
பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். மீதி உள்ளதை நான் இந்த மாதிரி பண்ணி எடுத்துடுறேன். நிமிஷம் போதும் இந்த போண்டா பண்ணுறதுக்காக. ஈஸியாக பண்ணிடலாம், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி சூடாகவே சாப்பிட பாருங்கள். ஓகே, நம்ம ஒன்று எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, சவுண்டு கேட்குது. உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது கூட தேங்காய் சட்னி இருந்தால் அதை வச்சு சாப்பிட்லாம், இல்லை சும்மாவே இதை மட்டுமே சாப்பிட்லாம். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கு தெரியுங்க. Thank you.